பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும், கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன சார், நான் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு பார்க்குறேன், எவ்வளோ சேஞ்சஸ் சார், எவ்வளோ எதிர்ப்புகள் சார், எத்தனை பின்னடைவுகள் சார், எப்படி சார் ஒரு மனுஷன் உயிர் வாழ முடியும் கேட்குறோமா இல்லையா? ஆனால் இது போன்ற பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு யாருன்னா முன்னுக்கு வந்திருக்காங்களா? நிறைய பேர் வந்திருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போது பாரத நாட்டுடைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள், பழங்குடி இனத்தை சேர்ந்த முதல் ஜனாதிபதி அவர்கள், பாரத இந்தியா சுதந்திர இந்தியாவில் பிறந்த முதல் ஜனாதிபதி. இதுவரையில் வந்த ஜனாதிபதி மிக குறைந்த வயதில் அவங்க ஜனாதிபதி ஆயிருக்காங்க. இவ்வளவு வெற்றிக்கு பின்னால் இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் பார்க்க போகிறோம். அவங்க ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறக்கிறாங்க. கல்லூரிக்கு சென்று பட்டப்படிப்பு பெற்று டீச்சராக போய் சேர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஷியாம் சரண் முர்மு அவர்களை மணம் முடிக்கிறாங்க. அவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள், ரெண்டு ஆண் குழந்தைகள் பிறக்கிறாங்க. ஆனால் ஏழே ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுக்குள்ள எவ்வளவு பிரச்சனைகள் அவங்களுக்கு. அவருடைய கணவர் இறந்துடுறாங்க, அவங்களுடைய தாய் இறந்துடுறாங்க, ரெண்டு மகன்கள் இறந்துடுறாங்க, அவருடைய சகோதரர் இறந்துடுறாங்க. ஆனால் அவங்க மனசில் மாத்திரம் ஒரே ஒரு குறிக்கோள், நாட்டுக்கு ஏதாவது சேவை செய்யணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஒரு சாதாரண பஞ்சாயத்து யூனியன் கவுன்சிலாக எலெக்ட் ஆகிறாங்க. தன்னுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இன்றைக்கு இந்திய ஜனாதிபதியாக அவங்க பொறுப்பேற்கிறாங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், ஏழு வருடங்களில் இவ்வளோ கெலாமிட்டிஸ், எவ்வளோ துயரமான சம்பவங்கள், அதெல்லாம் அவங்க மனசில் ஏற்றுக்கல. அவங்க குறிக்கோள் எல்லாம் என்னென்னா, கற்பனையில் பார்க்குறாங்க, இந்தியாவுக்கு ஏதாவது நம்ம செய்யணும், நம்ம நாட்டுக்கு ஏதாவது ஒரு சேவை செய்யணும். அந்த குறிக்கோள் காரணமாக இந்த அனைத்து துன்பங்களையும் ஏற்றுக்கிறாங்க. சரி, இதற்கு ஏற்ற திருக்குறள் இருக்கிறதா? இப்போ பாருங்க, வினைத்திட்பம் அதிகாரம் அறுபத்தி ஏழு, குறள் எண் அறுநூற்றி அறுபத்தி எட்டு. கலங்காது கண்ட வினைக்கண் துளங்காது தூக்கம் கடிந்து செயல். திரு இசையோன் அவருடைய பொருள், மனம் கலங்காமல் தெளிவான சிந்தனையுடன் செய்து முடிக்க எண்ணிய செயலை காலம் கடத்தாமல் தளராமல் முழு முயற்சியுடன் செய்து முடிக்க வேண்டும். மீண்டும் படிக்கிறேன், கலங்காமல், எவ்வளோ செட்பேக் அவங்களுக்கு, தெளிவான சிந்தனை, பாரத நாட்டிற்கு உழைக்கணும், எண்ணிய செயலை காலம் கடத்தாமல் தளராமல் முழு முயற்சியுடன் செய்து முடிக்க வேண்டும். பெற்றோர்களை மீண்டும் நான் சொல்கிறேன், நம்ம குழந்தைகள் வாழ்க்கையில் முன்னேறணும்னா Personality Development தேவை. எது நேரினும் இடர்பட மாட்டோம் என்ற பல கருத்துக்களை உங்களுக்கு எடுத்து சொல்லணும். அதற்கு திருக்குறளை போன்ற ஒரு சிறந்த நூல் கிடையாது. வெறும் மார்க் வாங்கிறதுக்காகவோ பாஸ் பண்ணுறதுக்காகவோ ஏற்பட்டது திருக்குறள் அல்ல. இந்த திருக்குறளை ஒவ்வொரு நாளும் ஒரு குறள் எடுத்துக்கோங்க. ஒரு குறள், அதுக்கேற்ற பொருள், அதற்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு இது போன்ற ஒரு கதையை எடுத்து சொல்லுங்கள். அவங்கள கேளுங்க, இதை பாருப்பா, உனக்கு வாழ்க்கையில் முன்னேறும் பொழுது பல தடங்கல்கள் வரும், இதை பாரு, இந்த மாதிரி வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள் என்று சொல்லுங்கள். அடுத்த எபிசோடில் பார்ப்போம். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.